வணக்கம் நண்பர்களே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட் ஐம்பது கொஷின் நம்ம பார்த்துட்டோம் இப்போ அடுத்த இருபத்தஞ்சு கொஷின் பார்க்க போகிறோம் ஓகே பார்க்கலாம் தாமரை இலை நீர் போல் அப்படிங்கிறது ஊர்மை கூறும் எது பொருள் என்னன்னா பட்டும் இருக்கு தாமரை இலை நீர் ஒட்டுமா ஒட்டாதான் பட்டும் படாமல் இருக்கிறது ஊர்மையாக கூறக்கூடியது ஓகே அடுத்து பேரறிவாளர் திருப்போல் என்ன உவமை கூறும் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க பேரறிவாளர் திருப்போல்னா பலருக்கும் பயன்படக்கூடியதுன்னு

அப்துல் கலாமோட புகழ் வந்து குன்றில் மேலிட்ட விளக்கு போல உயர்ந்து மோங்கி இருந்தது அப்படின்னு அனுப்பணும் அவருடைய விம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு

ஓகே அள்ளி வண்டியில் குவித்து வைத்தன இப்படிதான் வளரும் ஓகே இங்க குவிந்தது வரல இங்கே குவித்தல் போட்டுருக்காங்க தலப்பு ஓகேவா பாங்க குவிந்தாரர்கள் எதுவும் தலப்பு இல்லாத

எழுதிய பாடல் எவ்வகை தொடர் பெயரச்ச தொடர் ஏன்னா ஆலம் முடிஞ்சிருக்கு அப்ப இது பெயரச்சொடர் ஓகேவா பெயரச்ச தொடர் வினவி முற்று பெற்று இருந்துச்சுன்னா அது வந்து வினையு முற்றத்தொடர் ஓகே இங்க வந்து ஆலம் முடிஞ்சிருக்கு பெயரட்ச தொடர் மகிழ் என்ற சொல்லி வினையாளினி பெயர் தேர்வு செயல் சொல்லிக்க மகிழந்தோர் மகிழிந்தோர் ஓகேவா அவன் அவன் அவர் அனன் அப்படி முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையாளலின் பெயர் சோ மகிழ் என்ற சொல்லி வினையாளின் பெயர் மகிழ்ந்தோம் எழுதி என்ற வேறுச்சொழில் இருந்து வினையேச்சனை எழுது வினையேற்றம்னா ஈ ஊலம் முடிஞ்சிச்சுன்னா அது வினையேற்றம் இதே ஆலந்துச்சுன்னா அது ஸோ எழுதியா அப்படின்னா இது பெயர் எச்சம் எழுதினால இதுதான் வினலி சரிங்களா ஓகே

சோ இதுவும் தவறு மெர்சினாலாம் கருடைய நாட்டுப்பட்டாங்க மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல் இங்க வந்து உயர் தை வர சோ அங்க வந்து அல்லல் தான் வரணும் இது உக்கிளே இருக்கு உயர் தினை என்ன கொடுத்துருக்காங்க அதை நீங்க படிக்க வச்சுக்கோங்க அடுத்து மரபு பிள்ளையற்றா பூ கோயில் மலர் கோயில் தான் பூ கோயோவில் மலர் கோயில் அப்படின்னு சொல்லணும் பூ பலகிட்டு வர பேச்சு வளர்க்குதான் ஆனா மரபு பிள்ளையற்ற சொல்லணும்னு பார்க்கும் பூ கோயில் ஓகேவா அதான் கொடியிலுள்ள உள்ள மலரை கோயில் வா மரபு வலுவற்ற தொடர் கேட்டுக்காங்க குயவலன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வளைந்தான் தான் வளரும் மண்பானை செயலர் வளர்கிறார்கள் உருவாக வளர்க்கிறார்கள் வனைந்தான் மண்பானை வளனைந்தான் வலுவு சொல்லற்ற தொடருது கண்ணா நீ நேற்று வந்தாய் அப்படின்னு சொல்லணும் நீ நேற்று வருகிறாங்கன்னா இது இறந்த காலம் மாதிரி இது இறந்த காலம் இது வந்து நிகழ்காலத்துல வருது அப்பே தவறு நேற்று நீ வருகிறாய் கொடுத்துட்டு இது வந்து இது வந்து இறந்த காலம் இது வந்து நீ வருகிற மறுபடியும் அதை தான் கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கு நேற்று நீ வந்தே அப்படின்னு வந்தேனா வராது நேற்று நீ வந்தாய் என்ன பண்ணணும் நீ தான் கரெக்ட் பொருந்தா சொல்லி கண்டறியா மண்ணீட்டாளர் ஓகே மண்ணீட்டாளர் மண்ணீட்டாளர்னா ஓவியர் கண்ணூர் விளையாடுறதுனால ஓவியர் தான் காதலர்னா நெய்பவர்னு வரணும் ஓகேவா எனக்கு இந்த ஆன்சர் வந்து கொஷின் வந்து டவுட்டா இருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க துகிர்னா பவளம் அப்ப இதுதான் வந்து தவறு ஆனா வந்து இதுலயும் பொருந்தா சொல்ல அப்ப நெய்பவர் எப்படி வரும் ஓவியர் தானே மண்ணீட்டாளர் கண்ணூர் விளையாடுறதுனால ஓவியர் தான் வருவாங்க காதலர் தான் நெய்பவர்னு

ஏன் இங்கே மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது மொழிபெயர்ப்பு இல்லையே எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும் ஊடகத்தை வளர்ச்சி இல்லை ரொம்ப ஈஸி மொழிபெயர்த்தால் மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுபவன எவைன்னு கேட்டிருக்காங்க ஓகே தொலைக்காட்சி வானொலி திரைப்படம் இதழ்கள் போன்ற இடங்கள் தான் மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுகிறான் அப்ப வந்து இதழ்கள் விளம்பர அது முடிச்சலாம் விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது விளம்பர மொழிக்கு பாருங்க இதுலயே சார் இருக்குது மொழிபெயர்ப்பு தேவையைப்படுகிறது மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது இருக்கிறது மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது இங்க கொடுத்துருக்காங்க மூலம் நமக்கு சாத்தியமாவது ஓகேவா நாளிதழ் ஓகே அவ்வளவுதான் ஏழு ரெண்டு பார்க்கலாம்